யார் இந்த பிருகுமுனி? ஜோதிடத்தின் ஆரம்ப கர்த்தா ஆதித்தனே. சப்த ரிஷிகளில் முதன்மையானவர் பிருகு மகரிஷி. இவரே ஜோதிடத்தின் தந்தை ஆவார். கிருஷ்ண பகவான் கீதையிலே கூறும் வார்த்தை இதோ: நான் மகரிஷிகளில் பிருகு, சொற்களில் ஓம், வேள்விகள் அனைத்துள்ளும் ஜபமாகிய யஜ்ஞமாகவும் அசையா பொருள்களில் இமயமாகவும் இருக்கிறேன் என்று கூறுகிறார். பிரம்மனின் இதயத்தில் தோன்றியவர் பிருகுமுனி. நவ பிரம்மாக்களில் ஒருவர் இவரே. பிருகுவின் மகளே இலக்குமி தேவி. இலக்குமி நாராயணனின் மனைவி ஆவார். பிரஜாபதி தட்சனின் மாப்பிள்ளையாவார் பிருகுமுனி. சுக்கிர பகவானின் தந்தையே பிருகுமுனி ஆவார். இவர் ஜோதிடத்திற்காக இயற்றியது பிருகு சம்ஹிதா. இது ஐந்தாவது வேதம் ஆகும். கும்பராசி ஆகஸ்ட் மாத பலன் 2024. இந்த பலன் பிருகுமுனியின் கணிதப்படி கணிக்கப்பட்டுள்ளது. கும்பராசிக்கு ஆறாம் இடமான கடகத்தில் சூரிய பகவான். இவருடைய மனைவிக்கு இந்த காலத்தில் செல்வமும் செல்வாக்கும் கூடும். அவருடைய பணத்தையும் செல்வாக்கையும் சரியானபடி பயன்படுத்திக் கொள்வார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை குறைந்து பின்பு நலம் ஆகும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் இவற்றில் சிக்கல் ஏற்பட்டு பின்பு சாதகமாக மாறும். முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றம் உண்டாகி பின்பு நலம் ஆகும். இவரை பற்றி இவருடைய உறவுகள் தவறாக புரிந்து கொள்ளும் நேரம் ஆகும். எதிரிகளுக்கு இவர் சிம்ம சொப்பனமாக திகழும் நேரம்.
மன அழுத்தத்துடன் வீரம் மிகுந்தவராக திகழ்வார்கள். கும்பராசிக்கு ஏழாம் இடமான சிம்மத்தில் சூரிய பகவான். இவருடைய முன்னேற்றத்திற்கு இவருடைய உறவுகள் உதவி செய்யும் காலம் ஆகும். இதனால் இவரது தொழில் மேலும் மேலும் முன்னேற்றம் அடையும். தொழிலில் நிலையான தொடர்ச்சியான லாபங்கள் கிட்டும். குடும்ப பாரம்பரியத்தை செல்வாக்கை உயர்த்துவார். உடல் நலக்குறைவு அடிக்கடி வரும். வைத்திய செலவு அதிகம் ஆகும். இல்லற வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடைஞ்சல் உண்டாகும். கும்பராசிக்கு நாலாம் இடமான ரிஷபத்தில் செவ்வாய் பகவான். இவரது வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு இவரது தந்தையின் உதவி இக்காலத்தில் கிட்டும். தாயாரால் உடன் பிறந்த சகோதரர்களால் தொல்லை, மன வருத்தம் உண்டாகும். செவ்வாய் பகவானின் அருளால் பெரும் பண்ணையார் ஆவதற்கான முதல் படிக்கட்டாக இந்த காலம் அமையும். பிற்காலத்தில் பல பண்ணைகளுக்கு சொந்தக்காரர் ஆவார். இவர் நாளுக்கு நாள் பண வலிமையும் அந்தஸ்து செல்வாக்கும் கூடும். அரசியல் செல்வாக்கு அதிகம் ஆகும். எல்லோருடைய பிரச்சனையையும் தீர்த்து வைக்கும் குணம் மேலோங்கும். மனைவி, மாமனார் ஆகிய உறவுகளின் உதவியும் சொத்தும் உதவி செய்யும். மனைவியின் குணம் அறிந்து செயல்படுவார். கும்பராசிக்கு ஆறாம் இடமான கடகத்தில் புத பகவான். இந்த காலத்தில் தெளிவான நோக்கம் எதுவும் இருக்காது. கல்வியில் கவனம் குறையும். திட்டத்தில் தோல்வி ஏற்பட்டு மாறும். பணம் சம்பாதிப்பதில் சிக்கல் தந்து பின்பு மாறும். இவரை சுற்றியுள்ளவர்களிடம் இவர் பணத்தை ஏமாறும் காலம் ஆகும். இன்னல் இடர் தோன்றி பின்பு நலம் ஆகும். சிறிது பொருள் இழப்பு உண்டாகும். வயிறு சம்பந்தமான நோய் வந்து மருத்துவத்தால் நலம் அடையும். கும்பராசிக்கு ஏழாம் இடமான சிம்மத்தில் புத பகவான். இந்த காலம் கல்வியில் முன்னேற்றம் தரும். தன் அறிவு, உழைப்பு, சிந்தனை, செயல் அனைத்தும் பலன் தரும். தொழிலில் கவனம் அதிகம் ஆகும். பணம் சேரும். தன் மனைவிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் காலம். ஏதோ சில பிரச்சனைகளால் இல்லற சுகத்தில் பிரச்சனை தோன்றி நலம் ஆகும்.
குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மக்கள் இவரை சிறந்த மனிதர் என போற்றி புகழ்காடும் காலம் ஆகும். குழந்தைகள் நலம் அடைவார்கள். கும்பராசிக்கு நாலாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவான். இந்த காலத்தில் பணம் சம்பாதிக்கும் குணம் மேலோங்கும். எதிர்காலத்தின் தேவைகள் அனைத்திற்கும் சொத்து சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பர். பலவிதத்திலும் செல்வம் சேரும் காலம் தொடங்கிவிட்டது. ஊரும் உலகமும் இவரை புகழ்ந்து பேசும் காலம் தொடங்கிவிட்டது. அரசாங்கம் இவரை பாராட்டி விருதுகள் வழங்கும் நேரம் ஆகும். இவரது புகழ் பாடி புகழ் பட்டி தொட்டி எல்லாம் பரவ இது ஒரு ஆரம்ப படிக்கட்டாக அமையும் காலம் ஆகும். பிற்காலத்தில் நிலம், சொர்க்கம் போன்ற இல்லம், சொகுசு கார்கள் சொந்தமாக அமைய இது ஒரு படிக்கட்டாக அமையும் காலம். தன் புகழுக்காக செலவுகள் அதிகம் செய்ய வேண்டி வரும். கும்பராசிக்கு ஆறாம் இடமான கடகராசியில் சுக்கிர பகவான். இந்த காலம் நன்மை எது தீமை எது என்பது உணர்வதில் தடுமாற்றம் தோன்றி மறையும். பணத்தை அதிகமாக செலவு செய்யும் மனநிலை உருவாகும். எதிரிகளை வெல்வதில் அதிக பணம் செலவு செய்வீர்கள். பிறருடைய கவலைகளை இவர் தீர்ப்பார். ஆனால் இவர் கவலையை தீர்க்க யாரும் முயலாத நிலை உருவாகும். பிறர் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார் என்ற நிலைதான். கும்பராசிக்கு ஏழாம் இடமான சிம்மத்தில் சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்தில் யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் தானே தனித்து காரியத்தை வெற்றி கொள்ளும் நேரம் ஆகும். பிற்காலத்தில் இவர் பெரிய செல்வந்தர் ஆவதற்கான முயற்சிகள் பல செய்யும் காலம் ஆகும். பிற்காலத்தில் இவர் நினைத்தது போல் ஆடம்பர வாழ்க்கை அமையும். ஊர் உலகம் பாராட்ட வாழ்க்கை அமையும். தன் குடும்பத்தில் இவர் ஈடுபாடு அதிகம் இருக்கும். ஏதோ இனம் தெரியாத மனக்கவலை இருக்கும். உறவுகள் இவருக்கு சில சங்கடங்களையும் மன வருத்தத்தையும் தருவார்கள். அதில் இருந்தும் இவர் விடுபடுவார். கும்பராசிக்கு எட்டாம் இடமான கன்னியில் சுக்கிர பகவான். இந்த காலம் பய உணர்வு மேலோங்கும்.
கடமையை சரிவர செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகும். குறிக்கோள் இல்லாது போகும். விடாமுயற்சி தடைப்படும். சில சமயம் பேச்சிலே தடுமாற்றம் தோன்றும். தாயாரிடம் மனவருத்தம் உண்டாகும். குடும்பத்தை சரிவர கவனிக்க முடியாத சூழ்நிலை உருவாகும். செயலில் தோல்வி ஏற்பட்டு பின் மாறும். திடீர் என பணப்பிரச்சனை ஏற்பட்டு கடன் அதிகம் உண்டாகும். வெற்றி கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டு பின்பு மாறும். சிலருக்கு வெளிநாடு சென்று தொழில் புரிய வாய்ப்புகள் வரும். பயன்படுத்திக் கொள்க. கும்பராசியில் சனி பகவான். வாழ்க்கை நீயா நானா என்ற போராட்டமாக அமையும். அவமானம் ஏற்பட்டு பின்பு நலமாக மாறும். இதுவரை வாழ்ந்த இடத்தை விட்டு வேறு இடம் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவி இருவருக்கும் கருத்து வேறுபாடு தோன்றி பின்பு மாறும். தாய் தந்தை உறவிலும் நிம்மதி இருக்காது. உறவுகளும் துன்பம் தந்து பின்பு அந்த நிலை மாறும். அரசாங்கம் தொல்லை தந்து பின்பு மாறும். இதை அனைத்தையும் தன்னுடைய மனோதிடத்தால் வெற்றி கொண்டு வெற்றி படிக்கட்டாக மாற்றிவிடுவர். கும்பராசிக்கு இரண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவான். இந்த காலம் செல்வம் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு அதிலிருந்து பின் விடுபடும் நிலை உருவாகும். கடன் அதிகமாக உருவாகும் நேரம் ஆகும். நிம்மதி குறைந்து பின்பு மாறும். கும்பராசிக்கு எட்டாம் இடமான கன்னியில் கேது பகவான். இந்த காலத்தில் எது முக்கியமான காரியம், எது முக்கியமில்லாத காரியம் என்பதில் தடுமாற்றம் தோன்றி மாறும். துன்பம் விரக்தி தோன்றி பின்பு மாறும். நாம் என்ன செய்கிறோம் என்பதில் கவனம் குறையும். ஏதோ ஒரு விரக்தி மனப்பான்மை தோன்றும். திடீர் திடீர் என விரக்தி மனநிலை தோன்றி பின்பு மாறும். பரிகாரம்: ஓம் சரவணபவா என்ற காயத்ரி மந்திரத்தை தினமும் 108 முறை ஜெபம் செய்ய நலம் உண்டாகும்.